நீட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்வு எழுதும் மாணவர்களின் கவனத்துக்கு கைடன்ஸ் பார்ட்டு ஒன். எக்ஸாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நீட் எக்ஸாம் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை வந்து ஃபுல்லாக நாலு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும். For example, physics, chemistry, botany, ஜுவாலஜிக்கு நாலுக்கும் ஒரு நாளைக்கு கரெக்டாக ரெண்டு மணி நேரம் கொடுக்குறீங்கன்னா, நாலுக்கும் நாலுக்கும் ரெண்டு மணி நேரம் கரெக்டாக கொடுங்க. ஃபிசிக்ஸ் ரெண்டு மணி நேரம், கெமிஸ்ட்ரிக்கு ரெண்டு மணி நேரம், பாட்னிக்கு ரெண்டு மணி நேரம், ஜுவாலஜிக்கு ரெண்டு மணி நேரம். ப்ளூ பிரிண்ட் கொஸ்டின்ஸ்க்கு one to two hours. So நீங்கள் ஃபிசிக்ஸ் தெரியும், அதனால் நம்ம வந்து கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி மட்டும் படித்தா போதும், அல்லது பாட்டனி, ஜுவாலஜி ஈஸி, பிசி chemistry மட்டும் படித்தால் போதும்னு நினச்சிங்கன்னா, எக்ஸாம் டைமில் ஓவராலாக டஃப்பாக இருக்கிறது ஈஸியாக இருக்கும், ஈஸியாக இருக்கிறது டஃப்பாக இருக்கும். அதனால் வந்து நீட்டுக்கு படிக்கும்போது இந்த மேஜர் மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது. Eleventh twelfth book, N C E R T books, இதுதான் மெயின் படிக்கிறதுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, லெவன்த்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொஸ்டின் வரும், டுவெல்த்து புக்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொஸ்டின்ஸ் வரும். இப்போ லெவன்த்து டுவெல்த்து புக்ஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆல் டெக்னிக்கல் வேர்ட்ஸை நீங்கள் அண்டர்லைன் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா ஹைலைட் பண்ணியிருக்கணும். அது வந்து உங்களுக்கு பக்காவாக தெரியணும், one word questions answers. So eleventh books, twelfth books, N E C E R T N C E R T books, அந்த புக்ஸில் இருக்கக்கூடியது எல்லாமே அப்படியே படிங்க. மற்ற மார்க்கெட்டில் எவ்வளவோ புக்ஸ் கிடைக்குது, அதெல்லாம் வாங்கி படிச்சீங்கன்னால் அது வந்து டைரெக்டாக எக்ஸாமுக்கு லிங்க் ஆனது இல்லை. அப்போ இந்த லெவன்த்து டுவெல்த்து புக்ஸும் இந்த என்இசிஆர் என்சிஇஆர்டி புக்ஸும் இது ரெண்டும் தான் வந்து உங்களுக்கு மெயினாக ஹெல்ப் பண்ண போகுது. அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரப்போகுது. அந்த ஆன்சர்ஸ் தான் உங்களுக்கு மெயினாக ஹெல்ப் பண்ணும். ஸோ ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள் டைமை. ப்ளூ பிரிண்ட்ஸை கரெக்டாக வந்து வீட்டில் உட்காந்து எக்ஸாம் எழுதி பாருங்கள். ஸோ ஒன்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதுன்னா முக் டெஸ்ட்டை நீங்களே முடிச்சுட்டு அதுக்குரிய ஆன்சர்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி பாருங்கள். பண்ணுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கும். நீங்கள் போன எக்ஸாமுக்குள்ளேயெல்லாம் பார்த்தீங்கன்னா twenty questions, twenty five question லெவன்த்தில் வந்திருந்ததுன்னா, ஒரு twenty five to twenty six question வந்து டுவெல்த்து சப்ஜெக்ட்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த லெவன்த்து டுவெல்த்தை வந்து ந புக்ஸை வந்து கோத்ரூ பண்ணுங்கள் அந்த ஸ்டடி டூ ஹவர்ஸில். அதே மாதிரி எல்லா புக்ஸையும் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்சிஇஆர்டி புக்ஸை வந்து மெயினாக புக் ரெஃபர் பண்ணிங்கன்னா போதும். இதை ரெஃபர் பண்ணி மூக் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா இதுவே உங்களுக்கு போதுமான பயிற்சியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய மைண்டை ஒருநிலைப்படுத்தி இந்த இந்த ஃபிசிக்ஸுன்னா அதில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், கெமிஸ்ட்ரினா அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பாட்டனினா அதில் மட்டும் கான்சன்ட்ரேட், ஜுவாலஜினா அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது பண்ணிவிட்டு அந்தந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸை ஒவ்வொரு சாப்டரும் முடிந்ததும் ரிவைஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சக்ஸஸ் வரும். இந்த மாதிரி வந்து நீட் கைடன்ஸ் வந்து ரெகுலராக பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி பார்ட் ஒன் இது, பார்ட் டூ, பார்ட் த்ரீன்னு ரெகுலராக வந்துட்டுருக்கும். எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.